இன்றைய தினம் நாம் இருக்கக்கூடிய பகுதியானது ஆல்டர் விக்டர் பாலம், ஏவி பாலத்துக்கு பக்கத்துல இப்ப புதிதாக அமைத்திருக்கக்கூடிய கோரிப்பாளையம் மேம்பாலம் என்று சொல்கிறார்கள். இன்னும் அந்த பாலத்துக்கு முழுமையான பெயர் வரல. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 140வது ஆண்டு நம்முடைய ஏவி பாலம் வந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கிறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா கூட காலையில வேலையில தான் தொடர்ந்து வந்து இந்த ஏவி பாலம் வந்து மக்கள் பயன்பாட்டில் இருக்கு. நாம வைகை மக்கள் இயக்கம் சார்பில் பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் நாம் வலியுறுத்தி வருகின்ற ஒரு விஷயம், ஏவி மேம்பாலத்துக்கு ஆல்டர்னேட்டிவாக பக்கத்துல ஒரு பாலம் வரணும் அப்படின்னு நம்ம நீண்ட காலமா சொல்லி கொண்டு இருக்கின்றோம். 8 ஆண்டு காலமாக இதை வலியுறுத்தி ஏவி மேம்பாலத்துக்கு வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து அதுக்கு பிறந்த நாள் கொண்டாடி இந்த பாலத்தினுடைய வயதை சொல்லி அந்த பாலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதன் விளைவாக அரசு வந்து நம்மளுடைய ஒவ்வொரு முறையும் நாம் சொல்கின்ற போது, இந்த பாலத்தை கொண்டாடும் போது இந்த பாலத்தினுடைய வயதையும் இந்த மக்களுடைய பயன்பாட்டையும் சரியாக கணக்கிட வேண்டும் என்று சொன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை குறைக்க வழிவகை செய்யும் என்ற வகையில நாம தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். அதன்படி இந்த மதுரை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி, வாகன ஓட்டிகளுக்கு என்ன செய்தினா, இந்த ஏவி மேம்பாலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோரிப்பாளையம் மேம்பாலம் வந்து செயல்பட இருக்கிறது. இந்த ஏவி மேம்பாலமான வந்து தொடர்ந்து வந்து நம்மளுடைய மக்கள் பயன்பாட்டில் இருக்கு. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கொரோனா காலத்துல இருந்து எல்லா மேம்பாலமும் மதுரையே ஊரடங்கினாலும் இந்த ஏவி மேம்பாலம் தொடர்ந்து வெள்ளைக்காரன் என்னைக்கு 1808ல தொடங்கி வச்சானோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்குமே இந்த பாலத்தை ஒரு கொரோனா காலத்து கூட எல்லாமே மூடின காலத்துல கூட இந்த ஒரு பாலம் தொடர்ந்து வந்து நம்முடைய வைகை ஆற்றை கடந்து செல்லக்கூடிய வடகரையும் தென்கரையும் இணைக்கக்கூடிய முதல் பாலமாக இது இருக்கின்றது. இந்த பாலத்தின் வழியில் தான் தினசரி வந்து மக்கள் வந்து அந்த அரசு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழாவில் இருக்கு. அதனால தொடர்ந்து வந்து நம்ம இந்த பாலங்களை வந்து பராமரிக்கணும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் சொல்கின்றோம். ஏற்கனவே வைகை நதி மக்களுக்கு சார்பில் இந்த ஆற்று கரையோரம் சாலை அமைக்கிறாங்க. அப்படி ஆற்றை சுருக்கி அமைக்க கூடாது. பாலங்கள் நம்ம வளர்ச்சிக்கு தேவை. போக்குவரத்து நெரிசலுக்கு பாலம் தேவை. எப்பயுமே நம்ம வந்து நாங்க ஏற்கனவே இங்க கோர்ட்டு அணுகியிருக்கோம். எதுக்காக அணுகியிருக்கோம்னா, ஆற்றை சுருக்கி உள்ளுக்குள்ள சுருக்கி போடக்கூடாது, ஆற்றினுடைய நீளத்தை அகலத்தை சுருக்கக்கூடாது, நீள வாக்கில் இருக்கக்கூடிய பில்லர் தூண்களை போட்டக்கூடிய அமைக்கக்கூடிய பாலத்தை அமைச்சாதான் நதிகள் பாதிக்கப்படாது, அது மாதிரி நீர் போக்குவரத்து பாதிக்கப்படாது என்று நம்ம தொடர்ந்து சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையில ஆற்றை ரெண்டு பக்கமும் 60 அடி 60 அடி சுருக்கி ரோடு போட்டாங்க. அதனால மிகப்பெரிய பலன் இல்லை என்று சொன்னாலும் இந்த பாலத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலன் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இந்த பாலங்களுடைய தொடர்ந்து வந்து மக்கள் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலத்தை பற்றி சொல்ல வேண்டும்னா, குறிப்பாக சொல்ல வேண்டும்னா, இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர் அளவுல இருக்குது நம்மளுடைய செல்லூர் பாலம். இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் அளவுல இருக்கக்கூடியது.
மூன்று இடங்கள்ல வந்து இங்க மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல். நம்முடைய தேவர் சிலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பகுதியில இருந்து, அதுக்கப்புறம் அந்த பகுதியை கடந்து போகக்கூடிய அமெரிக்கன் கல்லூரியில இருந்தும், அதுக்கப்புறம் நம்முடைய மாநகராட்சி வரைக்குமே ஒரு மிகப்பெரிய இருக்கும். அது மாதிரி இந்த சைடு செல்லூர் பக்கத்துல இருந்து அதுக்கப்புறம் ஜிஹெச் போகக்கூடிய பனகல் சாலைன்னு சொல்லுவாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பனகல் சாலை. இந்த இடங்கள்லாம் வந்து காலையில பீக் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரங்களில் கடுமையான நெரிசல் ஏற்படுகிறது. அதனால இந்த பாலத்தை வந்து அளவிடும் போதே பல்வேறு விதமான சர்ச்சைகள், பிரச்சனைகள் இருந்தது. ஒரு பக்கம் அமெரிக்கன் கல்லூரிக்காரர்கள் வந்து அந்த பாலத்தை எங்களுடைய இடத்தை இறக்கக்கூடாது, ஏன்னா அவங்களை தாண்டி தான் அந்த பாலம் போகுது அப்படின்னு கோர்ட்டுக்கு ஒரு பக்கம் போனதுனால கொஞ்சம் காலதாமதமானது. இன்னொரு காலதாமதம் என்னன்னா, பசும்பொன் தேவருடைய சிலை அங்க இருக்கிறது. அதனால அந்த சிலைக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு பெரிய அளவுல முயற்சி பண்ணும் போது அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்தமாக இந்த திட்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு வந்து சிலைகளை பாதிக்காத அளவுக்கு, பொது நிறுவனங்களுடைய இடங்களை எடுக்காத அளவுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் இந்த பாலம் வந்து சரியான முறையில வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட 190 கோடி அளவுல வந்து செஞ்சிருக்காங்க. அதனால அதை வரவேற்கிறோம். அதே பட்சத்துல வந்து இந்த ஏவி மேம்பாலத்துக்கு பக்கத்துல ஒரு பாலம் இருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய தகுதி இருக்கணும். என்ன தகுதினா, இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு 50 வருஷம் தான் கேரண்டி கொடுத்தாங்க. ஆனா அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 140 வருடமாக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி இந்த பாலத்தினுடைய கட்டுமானம் அப்படி இருக்கணும்னு மதுரை மக்கள் எல்லாம் விரும்புறாங்க. அது போக இந்த பாலம் சரி செய்யும் போது இங்க பக்கத்துல இருக்க தேவர் சிலை அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேரு சிலை ஒண்ணு இருக்கின்றது. நேரு சிலையும் அந்த போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக தான் இருக்கிறது. எனவே அந்த நேரு சிலையை காந்தி மியூசியத்துக்கு கொண்டு போகலாமான்னு ஒரு ஆய்வறிக்கை இருக்காங்க. அதே போல இந்த பாலத்தினுடைய இன்னொரு பகுதியா இருக்கக்கூடிய இந்த பக்கம் கூடிய வலது புறமா இருக்கக்கூடிய தமிழன்னை சிலை, இப்ப அந்த தமிழன்னை சிலையும் இப்ப அதுவும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சங்கரதாச சாமிகள் நாடகத்தினுடைய தந்தையா இருக்கக்கூடிய சங்கரதாச சாமி சிலை இருக்கின்றது. அது போக நம்ம தியாகியினுடைய நினைவு தூண் இருக்குது. அந்த நினைவு தூணை இப்ப அகற்றியிருக்காங்க. அந்த நினைவு தூண் இருக்கிறது. அதையும் இப்ப கிட்டத்தட்ட இது ஒரு 4-5 சிலையாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய தேசிய கவிமணி பிள்ளை அவர்கள் அவருடைய சிலைகள் வந்து நம்ம தல்லாகுளத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து இருக்கிறது. அந்த சிலையுமே அகற்ற வேண்டிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் நம்முடைய வ.உ.சி அந்த ஐயர் அவருடைய தமிழ் தாத்தா வ.உ.சி ஐயருடைய சிலை இருக்கிறது. அந்த மாதிரி 7-8 சிலைகளுக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது. அதனால இந்த நெருக்கடியை எல்லாம் சமாளித்து அந்த சிலைகளை அவர்கள் விரும்பக்கூடிய, அவர்கள் அபிமானிகள், தேசபக்தர்கள் விரும்பக்கூடிய இடங்கள்ல அந்த சிலைகளை நிறுவனம். அதுபோக வந்து இந்த போக்குவரத்தை வந்து நம்ம சரி செய்யணும். இப்ப மதுரையில எடுத்துக்கிட்டா அந்த போக்குவரத்துடைய எந்த நேரமும் லாரிகள் உள்ள வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறனாலதான் மிகப்பெரிய அளவுல போக்குவரத்து பாதிக்கிறது. எனவே அந்த போக்குவரத்தை பாதிக்காதமாறு வந்து நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல இருக்கக்கூடிய இந்த பாதை போகின்றது சொன்னா, இந்த பாதையிலிருந்து வரக்கூடிய பகுதி, அடுத்து வெளியில வரக்கூடிய பகுதி, திரும்ப அந்த பகுதியிலிருந்து இன்னொரு பகுதியை தொடக்கூடிய பகுதி, இப்படி எல்லா பகுதியிலுமே இருக்கணும். கிட்டத்தட்ட மதுரை வந்து இப்ப அதுக்கப்புறம் நம்ம KK நகர்ல வந்து அந்த பாலம் திறந்து வச்சாங்க, வேலுநாச்சியார் பாலம். இப்படி மதுரை வந்து கிட்டத்தட்ட இது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே செய்ய வேண்டியது, 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பணிகளை ரொம்ப காலதாமதமாக கிட்டத்தட்ட வந்து இது வந்து 2026 வரைக்குமே இது கட்டலைன்னா அந்த அளவுக்கான அந்த மதுரையை நம்ம கூட இருந்தக்கூடிய அமைச்சர்களுடைய பங்களிப்பு தான் அது. ஏன்னா சென்னையை எடுத்துக்கிட்டாலும் திருச்சியை எடுத்துக்கிட்டாலும் எல்லா பகுதியை எடுத்துக்கிட்டாலும் அந்தந்த உள்ளூர் அமைச்சர்கள் வந்து அந்த ஊரினுடைய பாலங்களை, இடங்களை, சுற்றுலா தலங்களை, பூங்காக்களை, மாநகராட்சியை மேம்படுத்துறதுல, குடிநீர் வடிகால் இது பண்றதுல, அங்க உள்ள ஏரிகளை, குளங்களை, கண்மாய்களை, ஆற்றுகளை இப்படி பாதுகாக்கிறதுக்கு என்ன ஊழல்வாதியா இருந்தாலும் அப்படியே பயங்கரமாக எல்லா பகுதியில இருக்கிற அமைச்சர்கள் செயல்பட்டாங்க. ஏதோ மதுரையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் ஒரு மதுரையே மிகப்பெரிய கிராமம் என்று தான் சொல்லுவாங்க. ஆனா 30 ஆண்டு காலமாக கடந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு பாலம் கட்ட வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது என்று சொன்னா அது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சரி, இப்பயாவது செஞ்சாங்களே அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதனால தொடர்ந்து வந்து இந்த பாலங்களை எல்லாம் பராமரிக்க வேண்டும். கீழே வைகை ஆற்றில் வந்து தண்ணி போகிறது. அந்த தண்ணி எல்லாம் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பாலத்தினுடைய சுவடுகளா இருக்கக்கூடிய கல்லுகள் மற்றும் இதோடைய குப்பையெல்லாம் கீழே போட்டுருக்காங்க. அதனை அகற்ற வேண்டும். இந்த பாலத்தை வந்து முழுமையாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும். யாராவது ஒரு குடும்பத்து பெயரை வைக்காம இங்க இந்த பாதையிலே இந்த பாலம் போகிற இடங்கள்ல எத்தனை தியாகிகள் இருக்காங்க, அந்த தியாகிகளுடைய பெயரை வைக்கணும்னு சொல்லி வைகை நதி மக்கள் இயக்கம் சார்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.